வணக்கம். வசியின் வாசிப்புகளில் சிவகாமியின் சபதம் மூன்றாம் பாகம் பிச்சுவின் காதல், அத்தியாயம் இருபத்தி மூன்று, அபயப்பிரதானம். சிவகாமி, மெய்யாகவே நீதானா அல்லது என் கண்கள் என்னை ஏமாற்றுகின்றனவா என்று நாகநந்தி அடிகள் போலி அவநம்பிக்கையுடன் கேட்டார். அடிகளே, நான் தான் அனாதை சிவகாமித்தான். இந்த ஏழை சிற்பியின் மகளை காப்பாற்றுங்கள் சுவாமி. அப்படி சொல்லாதே அம்மா. நீயா அனாதை? நீயா ஏழை? பல்லவ ராஜ்யத்தின் குமார சக்கரவர்த்தி மாமல்ல பிரபுவின் காதலுக்குரிய பாக்கியசாலி அல்லவா நீ? மண்டலாதிபதியான மகேந்திர பல்லவரின் மருமகளாகப் போகிறவள் அல்லவா? சுவாமி, என்மேல் பழி தீர்த்து கொள்ள இது சமயம் அல்ல. தங்களை ரொம்பவும் வேண்டிக் கொள்கிறேன், காப்பாற்ற வேண்டும் என்று சிவகாமி அலறினாள். பெண்ணே, காவி துணி தரித்த ஏழை பரதேசி நான். என்னால் உன்னை எப்படி காப்பாற்ற முடியும்? தங்களால் முடியும் சுவாமி, தங்களால் முடியும். தாங்கள் மனது வைத்தால் கட்டாயம் காப்பாற்ற முடியும். இவர்களிடம் நீ எப்படி சிக்கிக் கொண்டாய்? கோட்டைக்குள்ளிருந்து ஏன் வெளியே வந்தாய்? எப்படி வந்தாய்? அதையெல்லாம் இப்போது கேட்க வேண்டாம் சுவாமி. மூடத்தனத்தினால் வெளியே வந்தேன். என் அருமை தந்தைக்கு நானே யமனாக ஆனேன். நான் எக்கேடாவது கெட்டு போகிறேன். என் தந்தையை காப்பாற்றுங்கள். உன் தந்தை எங்கே அம்மா? அவருக்கு என்ன ஆபத்து வந்திருக்கிறது என்றார் பிச்சு. ஐயோ, இவர்களை கேளுங்கள். அப்பா எங்கே என்று இவர்களை கேளுங்கள். சற்று முன்னால் ஏதோ பயங்கரமான வார்த்தை என் காதில் விழுந்தது. அதோ அந்த குதிரை மேல் இருப்பவர் சொன்னார், ஆயனார் எங்கே என்று அவரை கேளுங்கள் சுவாமி, சீக்கிரம் கேளுங்கள். இப்படி சிவகாமி சொல்லிக் கொண்டிருந்த பொழுதே சற்று பின்னால் குதிரை மேல் வீற்றிருந்தபடி மேற்கூறிய காட்சியை கவனித்துக் கொண்டிருந்த தளபதி சசாங்கன் குதிரையை செலுத்திக் கொண்டு அவர் அருகில் வந்து சேர்ந்தான். புத்தம் கரணம் கச்சாமி என்று நாகநந்தியை பார்த்து பரிகாச குரலில் கூறி வணங்கினான். வாதாபி சக்கரவர்த்தியிடம் நாகநந்தி பிச்சுவுக்கு இருந்த செல்வாக்கை குறித்து பொறாமை கொண்டவர்களில் தளபதி சசாங்கனும் ஒருவன். புத்தம் கரணம் சரணம் கச்சாமி என்று நாகநந்தியும் கடுகடுத்த குரலில் கூறினார். ஆ, நாகநந்தி பிச்சுவே, திடீரென்று இங்கே எப்படி முளைத்தீர்? நாகம் இத்தனை நாளும் எந்த வலையில் ஒளிந்து கொண்டிருந்தது? இப்போது ஏன் வெளியில் தலையை நீட்டுகிறது என்று தளபதி சசாங்கன் கேட்டான். கேட்டவர்கள் நடுங்கும்படியான நாகப்பாம்பின் சீறல் சத்தம் அப்போது திடீரென்று கேட்டது. அதே சமயத்தில் பாம்பு பாம்பு என்று ஒரு கூக்குரல். அதை கேட்ட அங்கே கூடியிருந்த வீரர்கள் சிதறி ஓடினார்கள். நாகப்பாம்பு ஒன்று சரசரவென்ற சத்தத்துடன் தளபதி சசாங்கன் ஏறியிருந்த குதிரையின் கால் மீதேறி ஊந்து அப்பால் இருந்த புதருக்குள் விரைந்து சென்று மறைந்தது.
தளபதி, ஜாக்கிரதை! சாதாரணமாய் நாகப்பாம்பு கடிக்காது. ஆனால் கடித்துவிட்டால் அதன் விஷம் ரொம்ப பொல்லாதது என்றார் பிச்சு. சசாங்கன் பல்லை கடித்து கொண்டு, பிச்சு, இந்த அருமையான உண்மையை சொன்னதற்காக மிகவும் வந்தனம். எனக்கு அலுவல் அதிகம் இருக்கிறது. தங்களுடன் பேசிக் கொண்டிருக்க இப்போது நேரமில்லை. மன்னிக்க வேண்டும். அடே, இந்த பெண்ணை பிடித்து கட்டுங்கள் என்று சற்று விலகிப் போய் நின்ற வீரர்களை பார்த்து சசாங்கன் சொன்னான். அதை கேட்ட வீரர்கள் சிவகாமியை நெருங்கி வந்தார்கள். தளபதி, தென்னாட்டின் புகழ்பெற்ற நடனக் கலைவாணியை சிறைபிடித்தது உம்முடைய அதிர்ஷ்டம்தான். இந்த விசேஷ சம்பவத்தை சக்கரவர்த்தியிடம் நான் கூடிய சீக்கிரம் தெரியப்படுத்துகிறேன். ஓஹோ, அப்படியானால் பிச்சுவும் வாதாபியை நோக்கித்தான் பிரயாணம் கிளம்பியிருப்பது போல் தெரிகிறது. ஆம் சசாங்கரே, ஆனால் சக்கரவர்த்தியிடம் இந்த விசேஷ செய்தியை தெரிவிப்பதற்கு வாதாபி வரையில் நான் போக வேண்டியதில்லை. சற்று முன்னால் இந்த காட்டில் இன்னொரு புறத்தில் சக்கரவர்த்தியை பார்த்தேன். பொய் பொய்! வாதாபி சக்கரவர்த்தி இதற்குள் வடபெண்ணை நதியை அடைந்திருப்பார். பொய்யும் மெய்யும் விரைவிலே தெரியும் தளபதி. ஆனால் ஒரு விஷயத்தை ஞாபகம் வைத்துக் கொள்ளும். புலி தனக்கு இரையாக கொல்ல எண்ணிய மானின் மீது பூனை கண்ணை போட்டால் விபரீதம் விளையும். ஞாபகம் இருக்கட்டும் என்று நாகநந்தி கம்பீரமான குரலில் கூறிய போது தளபதி சசாங்கனின் வாயிலிருந்து உம் உம் என்ற உருமல் ஒலியை தவிர வேறெதுவும் வரவில்லை. பின்னர் நாகநந்தி சிவகாமியை பார்த்து, பெண்ணே, நான் சொல்வதை கவனமாக கேள். அதன்படி நடந்து கொண்டால் உனக்கு ஒரு அபாயமும் நேராது. இவர்களுடன் தடை செல்லாமல் போ. நீ நடனக்கலை பயின்றவளாதலால் உன் கால்களில் வேண்டிய பலம் இருக்கும். நடப்பதற்கு நீ அஞ்சமாட்டாய் அல்லவா என்றார். இதுவரை சசாங்கனுக்கும் நாகநந்திக்கும் நடந்த சம்பாஷணையை கவனித்த வண்ணம் கற்சிலை போல் அசைவற்று நின்ற சிவகாமி சட்டென்று உணர்வு வர பெற்றவளாய், சுவாமி, என்னை பற்றி எனக்கு ஒரு கவலையும் இல்லை. இந்த பாவியினால் தங்கள் சிநேகிதர் ஆயனார் பெரும் அபாயத்துக்கு உள்ளாகிவிட்டார். ஐயோ, அவரை காப்பாற்றுங்கள் என்று கதறினாள். உடனே நாகநந்தி பிச்சு, தளபதி, இந்த பெண்ணின் தந்தை எங்கே என்று கேட்க சசாங்கன் ஒரு கோரச் சிரிப்பு சிரித்த வண்ணம், ஆஹா, உங்களுக்கு அது தெரிய வேண்டுமா? சொல்லுகிறேன். பல்லவ நாட்டில் உள்ள சிற்பிகளுக்கெல்லாம் ஒரு காலையும் ஒரு கையையும் வெட்டி போடும்படி சக்கரவர்த்தியின் கட்டளை. இவளுடைய தந்தை பெரிய மகா சிற்பி அல்லவா? அதற்காக அவருக்கு மரியாதை செய்யும் பொருட்டு இரண்டு கையையும் இரண்டு காலையும் வெட்டி போடச் சொல்லி இருக்கிறேன். அதோ தெரியும் அந்த பாறை மேல் கொண்டு போய் சுற்றுப்பக்கமெல்லாம் தெரியும்படியாக காலையையும் கையையும் வெட்டி கீழே உருட்டிவிடச் சொல்லியிருக்கிறேன். காஞ்சி கோட்டை மதிலில் இருந்து பார்ப்பவர்களுக்கு தெரிய வேண்டும் என்று தான் பாறை உச்சிக்கு கொண்டு போக சொன்னேன் என்றான் சசாங்கன்.
இவ்விதம் சொல்லிவிட்டு மீண்டும் அவன் பயங்கரமாக சிரித்தான். சசாங்கன் பேசுகிற வரையில் அவனுடைய முகத்தையே உற்று பார்த்து கொண்டிருந்த சிவகாமி அவன் பேசி முடித்ததும் விவரிக்க முடியாத பயங்கரமும் வேதனையும் நிறைந்த கண்களினால் நாகநந்தியை பார்த்து அடிகளே என்று கதறினாள். அப்போது நாகநந்தி, பெண்ணே, என் வார்த்தையில் நம்பிக்கை வை. உன் தந்தையை நான் காப்பாற்றுகிறேன். மன நிம்மதியுடன் நீ இவர்களோடு போ என்றார். அப்போது சசாங்கன், பிச்சு, வாதாபி சக்கரவர்த்தியின் கட்டளைக்கு குறுக்கே நிற்பவருக்கு என்ன தண்டனை தெரியும் அல்லவா? அது தங்களுக்கும் ஞாபகம் இருக்கட்டும் என்று கூறிவிட்டு சிவகாமியை பார்த்து, பெண்ணே, இந்த பிச்சு உனக்கு சொன்ன புத்திமதி நல்ல புத்திமதி தான். அதன் பிரகாரம் தடை ஒன்றும் சொல்லாமல் எங்களுடன் வந்துவிடு என்றான். தொடரும். வசியின் வாசிப்புகளை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நன்றி.